சித்திரை மாதம் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டின் பல்வேறு சிவாலயங்களில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் பெரிய நந்தியம் பெருமானுக்கு அரிசி மாவு, மஞ்சள் தூள், தயிர், தேன், பன்னீர், இளநீர், சந்தனம், விபூதி, 1000 லிட்டர் பால் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் பல ஆயிரம் பக்தர்கள் கலந்து கொண்டு அண்ணாமலையாருக்கு அரோகரா முழக்கமிட்டு சங்கொலி முழங்க சாமி தரிசனம் செய்தனர்.
குழந்தைகளையும் முதியவர்களையும் உடைமைகளையும் பாதுகாத்து அமைதியோடு அவரவர்கள் இல்லம் தேடிச் சென்று.
வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் சித்திரை மாத வளர்பிறை பிரதோஷத்தை ஒட்டி அதிகார நந்தி பகவானுக்கு பால், சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பட்டுக்கோட்டையில் பழமை வாய்ந்த விசாலாட்சி உடனுறை விஸ்வநாத சுவாமி திருக்கோயிலில் மகா நந்தி எம்பெருமானுக்கு பிரதோஷத்தை முன்னிட்டு 16 வகை பொருட்களால் அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அருகம்புல் மாலை அணிவித்து சிறப்பு செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விஸ்வநாத சுவாமியையும் விசாலாட்சி அம்மனையும் வழிபட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.